Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நமது ராசிக்கு யூனிக்காக என்னென்ன அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், நம்மளுடைய அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு உண்டான டீட்டெயில்டான ராசி பலன்களை இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம நீங்கள் தினசரி பார்க்க முடியும். ஏன்னா மொபைல் தேடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க, இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். எனவே மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க அதில் கலந்துகிட்டு சிவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் காலை 10:57 பிறகு வந்து விடுகிறாருங்க. 2ஆம் இடத்துல ராகுவும் 3ஆம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். 4ஆம் இடத்துல குரு பகவான், 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. 6 குடையவன் 10ஆம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படுகிறார். ஸோ இது மிகச்சிறந்த ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தருவதாக அமையும். இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக, கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி என்பர்களுக்கு மிக சிறப்பான வகையில நீங்க வலிமை பெறக்கூடிய ஒரு நாள் நீங்க சொல்லலாங்க. ஏன்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல சிறப்பான சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைகிறதுனால உங்க கைதான் இன்னைக்கு ஓங்கி காணப்படும். உங்களது கருத்துக்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு சிறப்பாக நீங்க மற்றவங்களால வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சிறப்பாக நீங்க உங்க பேச்சு திறமை வந்து வளர்த்துக் கொள்ள முடியும். அதனால நீங்க உங்களுக்கு செல்வாக்கான நல்ல ஒரு சூழலை உங்க பேச்சு வன்மை மூலமாக ஏற்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க போராடம்லாம் உங்களுக்கு செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். சமுதாயத்துல உங்களுக்கு அந்தஸ்து கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையிலும் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய கருத்துக்கள் வந்து அங்க குடும்ப வாழ்க்கையில வந்து கண்டிப்பாக இன்றைய தினம் எடுபடுங்க. உங்க வார்த்தைகள் வந்து எல்லாருமே கேட்டு செயல்படுவாங்க. இன்றைய தினம் நிறைய முயற்சிகள் இயல்பாகவே நீங்க அதிகமாக செய்வீங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல உயர்வை கொண்டு வந்து தருவதாக அமையும். வியாபாரத்துல புதிய அணுகுமுறையை நீங்கள் கையாண்டு புதிதாக நிறைய வெற்றிகளை உருவாக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய அணுகுமுறை மூலமாக வியாபாரம் இன்னும் சிறப்பாக மாறும். இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா சுபகாரியம் நடத்தணும் அப்படின்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய தடையில விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு தாராளமாக செய்யலாம்.
உங்க வீட்டில் மங்களகரமான சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்காக நீங்கள் வந்து டிராவல் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. புதுவிதமான இடங்களுக்கு நீங்கள் சுற்றுலா போயிட்டு நீங்கள் நிறைய இடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சியில் ரிலாக்ஸேஷன் அதன் மூலமாக அதிகரிக்கும். உங்க அம்மா வழியில உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் ஒத்துழைப்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய தருணம் இப்போ இருக்கிறதுனால நீங்க உங்க அம்மா கூட இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். தாய் வழியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு நீங்க வேற லெவலில் உயரும் நண்பர்களே. இந்த தினம் வெவ்வேறு வகையில திடீர்னு பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக நீங்கள் பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியும். பணம் கைக்கு வர்றதுனால நீங்கள் நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்க எந்த காரியங்கள் வந்து ஆரம்பிக்கணும்னு நினைச்சாலும் சரி, நீங்க அவசரம் இல்லாம பொறுமையோடு செயல்படுங்க. உங்க உத்தியோக பணிகளாகட்டும், வியாபார பணிகளாகட்டும், உங்க பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான பணிகளாகட்டும், எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்க அவசரம் தேவையில்லைங்க. பொறுமை அப்படின்றது தேவை. உங்களுக்கு நல்ல உயர்வு வந்து சேருங்க. குறிப்பாக உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான நல்ல மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க முயற்சியில மட்டும் கைவிடாதீங்க. ஏன்னா இயல்பாகவே நிறைய முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இப்பொழுது உங்களுக்கு பேச்சு திறமை அதிகரிக்கும். இன்றைய தினம் பேச்சு திறமை மூலமா உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க பேசினாலே போதும் பல விஷயங்கள் வந்து சாதகமாக மாறும் நண்பர்களே. உத்தியோகத்திலும் சரி, வியாபாரத்திலும் சரி, நீங்க வலுவாக உங்க கை ஓங்கி காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றகரமான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அதை மாணவர்கள் சிறப்பாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. உயர்கல்வியை நீங்க ஆசைப்பட்டபடி உங்களுக்கு படிக்க முடியுங்க. அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். வியாபார ரீதியாக வருமானம் பெறும். குடும்பத்துல நல்ல அமைதியான நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சுபகாரியங்களுக்காக முயற்சிகள் மேற்கொள்ளுங்க. உங்க வீட்டுல சுபகாரிய ஏற்பாடுகளும் சிறப்பாக கை கொடுங்க. குடும்ப வாழ்க்கையும் அமைதியாக இருக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்கிறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகள் ஆனந்தமாக உங்களுக்கு உற்சாகம் தருவதாக இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய வகையில இருக்குங்க. அதனால வெவ்வேறு வகையில உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வகையில காதல் வாழ்க்கை உங்களுக்கு பெனிஃபிட்டாகவே இருக்குங்க. இன்றைய தினம் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நெருக்கமான உங்க காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்க கண்டிப்பாக செலவு பண்ணி உங்களுடைய காதல் உணர்வை வந்து பெருக்கிக் கொள்ள முடியும். இன்றைய தினம் ஸ்போர்ட்ஸ்லயும் நீங்க கொஞ்சம் நேரம் செலவிடலாம். அதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பழைய நண்பர்கள் சில பேர் வந்து சில வியாபாரத்துல அறிவுரைகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ஆலோசனைகள் அறிவுரைகள் மூலமாக வியாபாரத்துல நீங்க நிறைய பணம் சம்பாதிக்க முடியுங்க. உங்களால வந்து வெவ்வேறு வகையில பண வரவுகளை பெருக்கிக் கொள்வதற்கு உங்க நெருக்கமானவர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு உதவும். குறிப்பாக உங்களுடைய நண்பர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம் நண்பர்களே. ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல சக்சஸாக இருக்கும். பண வரவுகள் பெருகும். இந்த தினம் நெருக்கமான உறவினர்கள் அல்லது ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க உறுதிப்பாடு, உங்களுடைய நேர்மை எல்லாமே கவனிக்கப்படுங்க. உங்க திறமைகளையும் கவனிப்பாங்க. அதனால நீங்க கொஞ்சம் கூட அலட்சியம் இல்லாமல் உங்க பணிகளை முடிக்கிறதுல முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். உங்களுக்கு சந்தோஷம் அதன் மூலமாக அதிகரிக்கும். மேலும் உடன் பிறந்தவர்கள் கூட நீங்க பொழுதுபோக்கில் ஈடுபடுறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு அன்பு பெருகக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல சர்ப்ரைஸான சில செய்திகள் திருமண வாழ்க்கை குறித்து உங்களுக்கு தேடி வரும். எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக மாறுங்க. ஆச்சரியமான தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றபடி நல்ல ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய, பாராட்டுகள் உங்களுக்கு அமையக்கூடிய, உங்க கை ஓங்கி காணப்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்றைய தினம் நீங்க தடைப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையும் முயற்சி பண்ணுங்க. சுணங்கிய காரியங்கள் எல்லாமே சுறுசுறுப்பாக முடியும். நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் உண்டு, நல்ல ஆலோசனைகள் உண்டுங்க. இன்றைய தினம் சிக்கல்கள் தீர்வதற்கு சில முக்கியமான செல்வந்தர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். திடீர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய நாவன்மை பெருகும், உடல் வன்மை பெருகும். சிறந்த ஒரு வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில தடைகள் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. குறிப்பாக சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் விலகுங்கிறதுனால ட்ரை பண்ணி பாருங்க. சுபகாரியங்கள் உங்க வீட்டில் நடக்கும். வியாபார ரீதியாக புதிய அப்ரோச், புதிய அணுகுமுறைகளை கையாள்வீங்க. அதனால வெற்றிகரமான ஒரு நாள். தடைகள் விலகும், சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உங்க அம்மா வழியில நல்ல ஆதரவு கிடைக்குங்க. புது விதமான இடங்களுக்கு நீங்க சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. திடீர் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உதவிகள் நிறைய கிடைக்கும். ரிலாக்ஸ் பெருகக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமை அப்படின்றது தேவைங்க. அவசரம் தேவையில்லை. உத்தியோக பணிகளை நல்ல முன்னேற்றகரமான உங்களுக்கு சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நாள். நிறைய முயற்சிகள் நீங்க இயல்பாகவே மேற்கொள்வீங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய மேன்மையான முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.